மகாபெரியவாச்சரணம். இயற்கை எப்பொழுதுமே நம்மை காத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு சில காலங்களில் அது என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு பெரிய பெரிய இடர்களையும் தந்துவிடும். அது போன்ற காலங்கள் வரும் பொழுது பெரிய பெரிய மகான்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னுடைய ஞான திருஷ்டியில அதை கண்டுட்டு சொல்லுவாங்க நம்மளுக்கு. அப்படி சொல்லும் பொழுது அதில் நம்பிக்கை வைத்து அவர்கள் சொன்ன வழியில் நடந்தால் நாம் இன்பமாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்க சொல்றது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு நம்ம வந்து இன்னும் அதை வந்து ஒரு கேலியாக தான் பேசிட்டு இருப்போம். இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இடைக்காடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர். சித்தர்கள் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு சிறந்த சிவபக்தர். சிவனோட அருளால எதிர்காலத்துல முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு. அப்ப என்னாச்சு அப்படின்னா ஒரு காலத்துல எதிர்காலத்துல வந்து மழை பொய்த்து விடும், நாட்டில் வறட்சி உண்டாகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போகுது. அப்ப மக்கள் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி மழை போயிடும், அடுத்தது வறட்சி ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கேலி பண்றாங்க. அப்படி கேலி பண்றப்ப அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, மக்கள் என்னோட பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே, இவங்களை பஞ்சத்துல இருந்து எப்படி காப்பாத்துறது, இப்ப இவங்க என்ன நம்பாம இருக்கப்போ நான் என்ன பண்ண முடியும், அவங்க விதி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாரு. அந்த வேலையில வறட்சியை சமாளிக்கிறதுக்கு அவர் சின்ன தந்திரம் பண்றார். என்ன அப்படின்னா தான் வளர்த்த ஆட்டுக்குட்டிகளுக்கு எருக்கஞ்செடியை சாப்பிட பழக்கிறார். அதே மாதிரி கேழ்வரகு தானியத்தை வந்து மண்ணில கலந்து சிறிய குடிசையும் கட்டிக்கிறார். அதாவது வந்து மண்ணு கட்டுறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மண்ணை குழைச்சி கட்டுறோம் இல்லையா? அந்த மண்ணை குழைச்சி கட்டும் பொழுது அந்த காலத்துல அப்படித்தானே கட்டுவாங்க, செங்கல்லாம் வச்சு கிடையாது இல்லையா? அப்ப அந்த மண்ணை குழைச்சி கட்டும் பொழுது அதுல நிறைய கேழ்வரகு தானியத்தை கலந்து கலந்து கட்டிடுறாரு. இது எதுக்குன்னு நமக்கு தோணும். ஆனா இதை கேட்குறப்ப நம்மளுக்கு அதுல என்ன இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு புரியும். எல்லாரும் பார்த்துட்டு இது என்னடா இது இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சித்தரா இல்லை பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேலி பண்றாங்க. ஆனா அவர் வந்து ஒன்றும் கண்டுக்கவே இல்லை, தன்னோட பணியை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்க. அவர் சொன்ன மாதிரி சில காலங்கள்ல வந்து வறட்சி ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நெடுநாட்களா மழை பெய்வதற்கு அறிகுறி தெரியவே இல்லை, ஆனா இப்ப வந்து தெரியுதே அப்படின்னு சொன்ன உடனே இடைக்காடர் சொன்னதை வந்து முதல்ல நினைக்கல, எப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப என்னாச்சு, ஊரே வந்து வானம் பார்த்த பூமியா இருந்தது, வானம் பார்த்த வறண்ட பூமியா மாறிடுச்சு. இப்ப பயிர் பச்சை எல்லாம் போயிடுச்சா, நிறைய பேர் பட்டினால போயிடுறாங்க. இந்த சமயத்துல இடைக்காடர் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆடுகளுக்கு எருக்கஞ்செடி கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா? அதை சாப்பிட்ட ஆடுகள் வந்து அரிப்பு தாங்காம என்ன பண்ணும் அப்படின்னா எங்கேயாச்சும் போய் சொரிஞ்சுக்க போகும் இல்லையா? அப்ப அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த குடிசை இவர் கட்டி வச்சிருக்காரு இல்லையா, கேழ்வரகு குழச்சு குழச்சு கட்டியிருக்காரு இல்லையா, அந்த குடிசையில போய் உரசுமா. அப்படி உரசும் பொழுதே கேழ்வரகு அதுல இருந்து சிந்தும். அதை கொண்டு கூழ் காய்ச்சி சாப்பிட்டு பசியாறார். அப்ப அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கும் அது பழகிருச்சு எருக்கஞ்செடி. ஏன்னா எருக்கஞ்செடி வந்து பஞ்ச காலத்திலையும் முளைக்கக்கூடியது இல்லையா? இப்ப இவரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இது என்னடா அது வானத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள்லாம் பார்த்துட்டு இது எப்படி இவர் மட்டும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வர்றாங்க.
இடைக்காடர் என்ன சொல்றாரு, அஞ்சாறு ஆண்டுகளா மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய பஞ்சம் இன்னும் தொடர்ந்தா என்ன ஆகும், பூலோக வாழ்வே ஸ்தம்பிச்சு போகுமே, இருக்கிற மக்களையாச்சும் காப்பாற்றணுமே அப்படின்னு நினைக்கிறார். அப்ப அழகா அவர் வந்து ஒரு விஷயம் பண்றாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எல்லாரும் இன்னைக்கு என்னோட குடிசையில தங்கணும் அப்படின்னு சொல்றாரு. கிரகங்களும் வந்து ஒப்புக்கிட்டாங்க. இடைக்காடர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு வந்து ஆட்டுப்பாலும் கேப்பை கூழும் தந்து உபசரிக்கிறார். நல்லா சாப்பிட்டாங்களா, அந்த உண்ட மயக்கமா படுத்து தூங்கிட்டாங்க. அப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பஞ்சம், வெள்ளம் இதெல்லாம் வந்து இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையால், அவைகளினுடைய நிலை மாறுவதால். இப்ப என்ன பண்றாரு இந்த இடைக்காடர் அப்படின்னா, எந்த கிரக நிலை சரியா இருந்தா மழை பெய்யுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்களை மாத்தி மாத்தி படுக்க வச்சுட்டார். அவ்வளவுதாங்க, மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. பூமியும் வறட்சி நீங்கி பசுமையா மாறிச்சு. சிறிது நேரம் கழித்து அவங்க எந்திரிச்சு பாக்குறாங்க, அனல் காத்து இல்லையே குளிர் காத்தா இருக்குன்னு பார்த்துட்டு தங்களை மாத்தி படுக்க வச்சது யார், இவராத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடுறார். அங்க தேடி போனா அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கார். சரி, இவரை வந்து இப்ப எழுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு கிளம்பி கிளம்பிட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன புரியுதுங்க, ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே இயற்கைக்கு மாறாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அந்தந்த நிலையில வந்து அந்தந்த காலங்களில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். எந்த காலமாக இருந்தாலும் மரங்கள், ஆறுகள், ஏரிகள், குளங்கள் இதுதாங்க நமக்கு வந்து ரொம்ப உயிர் நாடியா இருக்கிறது. அப்ப இதை எப்பவுமே நம்ம பத்திரமா பாதுகாக்கணும். இதையெல்லாம் அழிச்சிட்டு நம்ம வீடுகளாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து பஞ்சமா இருக்கு, தண்ணி இல்லை, மழை இல்லை, காத்து இல்லை, உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தப்பு இல்லையா? ஆக இது எல்லாம் நம்ம வந்து சரியா அதனோட இடத்துல அதை அதை வச்சு அதை பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இயற்கை எப்பவுமே நமக்கு வந்து எந்த ஒரு துரோகமும் செய்யாது, நம்மளையும் பத்திரமா பார்த்துக்கும். ஏன் அப்படின்னா இதையெல்லாம் செய்யும் பொழுது அது என்ன பண்ணும், தன்னை காப்பாற்றிக் கொள்ள நம்மை திருத்துவதற்கு நமக்கும் சில சோதனைகள் கொடுக்குது. அதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த சோதனைகளிலிருந்து எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த இயற்கையை நம்ம தோழனாக நினைச்சு அதையும் நாம பராமரிக்க ஆரம்பிச்சா நம்முடைய வாழ்வும் சொர்க்கமாக இருக்கும். மகாபெரியவாஜர்.